ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் GK electrical Gopi. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து பில்டிங்கில் வந்து எந்தெந்த பாக்ஸ் எந்தெந்த ஹைட்டில் வச்சுருக்கோம், அதாவது எதுக்கு அப்படி வைக்கிறோம் அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி வந்து நம்ம எந்த ஹைட்டில் வந்து வச்சா வந்து எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி வந்து பாத்ரூம்குள்ளேயே வந்து பைப் வந்து எந்த மட்டத்தில் போடுறோம் அப்படிங்கிறதான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த பில்டிங் வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம பசுவட்டியில் வந்து சிவா ஒரு பில்டிங் தான் வந்திருக்கோம். இப்போ வந்து இது காங்கிரீட் பைப் வைக்கிறதெல்லாம் அன்றைக்கி போட்டிருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முட்டு பிரித்து எல்லாம் ரெடியாக இருக்குது காடி எடுக்கிறதுக்கு. இப்போ வந்து இதில் உள்ளே போய் எப்படி மார்க் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பாத்ரூம் பார்த்துடலாம். இப்போ வந்து பாத்ரூமில் வந்து இதில் நம்ம சவரை வச்சுருக்கோம், அதுவும் வந்து ஹீட்டர் பாயிண்ட் வச்சுருக்கோம். மற்றபடி இது வந்து சிம்பிளான வீடு அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா மற்றபடி இது வைக்கல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேசின் வந்து இங்கேருந்து, அதாவது தெற்கிருந்து வடக்க பார்த்த மாதிரி, அதாவது நடை பார்த்த மாதிரி, ஓகேங்களா? வெஸ்டர்ன் டாய்லெட் தான் இங்கே வந்து வரப்போகுது. இப்போ இது வந்து நம்ம வந்து பெரும்பாலும் வந்து டாய்லெட் பேசின் வந்து எப்படி வைக்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தெற்கிலிருந்து வடக்க, வடக்கிலிருந்து தெற்க இப்படி மட்டும்தான் வைக்கிறோம். கிழமேக்கில் வந்து வைக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, பெரியோர்கள் வந்து முதல்லயே வந்து அதை வந்து சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் வந்து நம்ம அந்த இதை ஃபாலோ பண்ணணும். அப்படி வைக்கிறதுனால உடல் ரீதியாகவும் பல அறிவியல் சம்மந்தமாகவும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நலமாக இருக்குது. சரி ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா டாய்லெட் பேசினுக்கு வந்து நம்ம ஒரு டேப் கொடுத்துருக்கோம். இந்த டேப் வந்து நம்ம ஃப்ளஷ் அவுட் டேங்க் வர்றதுக்கு. அதுவாக பார்த்திங்கன்னா இந்த நேரம் ஒரு ஹோல்ஸ் போட்டு வெளியே தள்ளி அதிலிருந்து தான் வந்து தண்ணி உழுத்து உள்ளே வந்து எல்லா பக்கமே வந்து வரப்போகுது. இப்போ வந்து ஷவர் பாயிண்ட்டு, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஷவர் பாயிண்ட் வந்து இங்கே தான் வச்சுருக்கோம். ஓகேங்களா? மார்க் தெரியும். ஓகே, இது வந்து ஷவர் பாயிண்ட்டு, ஒரு வால் மிக்சரு. அதுவாக வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி ஒரு வாஷ் பேஷனுக்கான ஒரு ஆப்ஷன் இந்த கார்னரில். இப்போ இது வந்து நம்ம வாஷ் பேஷன் இங்கே வர்றதுனால, இந்த கார்னர் வர்றதுனால பார்த்திங்கன்னா ஒரு 2 அடிக்கு முன்னாடியே இந்த பைப்பை வந்து நம்ம நிறுத்தி மேலே தூக்கிட்டோம். இது வந்து எதுக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒன்று வந்து ஹீட்டருக்கு, இன்னொன்று வந்து ஹீட்டருனுடைய இன்லெட், ஹீட்டர் அவுட்டு ஒன்று, இன்லெட் ஒன்று. ஓகேங்களா? குளுந்தண்ணி பைப் ஒன்று, ஒன்று சுடுதண்ணி வந்து வெளியே வர்றதுக்கான ஒரு பைப் ஒன்று. இது எல்லாமே வந்து நம்ம எல்லாமே சிபிவிசியில் தான் போட போகிறோம். 11 STRல தான் பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு வந்து நம்ம கண்ட்ரோல் பாயிண்ட், அதாவது இபி லைன் வந்து கண்ட்ரோல் பாயிண்ட் இல்லை, அதாவது இபி லைன் வந்து ஹீட்டருக்கு உள்ளே வர்றதுக்கு வந்து நம்ம ஒரு ஆப்ஷன் கொடுக்குறோம். அதுதான் வந்து ப்ளக் பாயிண்ட் மட்டும் அங்கே வந்துடும். இதனுடைய கண்ட்ரோல், ஹீட்டருடைய கண்ட்ரோல் வந்து கீழே வந்துடும். இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு லைட்டு, அது போக இந்த நேரம் வந்து ஒரு வெண்டிலேஷன் ஃபேன் வருது. அந்த ஃபேனுக்கான ஆப்ஷன் வந்து நம்ம கொடுக்குறோம். இதில் மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கடுத்து வந்து நம்ம இதனுடைய கண்ட்ரோலில் எங்கே வருதுன்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு வந்து இதனுடைய கண்ட்ரோல் வந்து உள்ளே போகிறதுக்கு லெஃப்ட் சைடில் வந்து ஒரே பாக்ஸாக வச்சிட்டோம். ஏன்னா இவ்வளோ தான் கேப் இருக்குது. அதனால் வந்து இங்கே ஒரு பாக்ஸ், இங்கே ஒரு பாக்ஸ் வச்சா நல்லா இருக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து 12 மாடலர் பாக்ஸ் வச்சுருக்கோம். 12 மாடலர் பாக்ஸ் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டோம்.
சரி, அடுத்து வீட்டுக்கு போகலாம். இப்போ வந்து 12 மாடலர் பாக்ஸ் வந்து பாத்ரூம் மட்டும் இல்லாமல் நம்ம இந்த நேரம் வந்து முன்னாடி டாப் இறக்க போகிறாங்க. இந்த நேரம் டாப் இறக்கிறதுனால வந்து நம்ம வந்து 12 மாடலர் பாக்ஸ் வச்சு அதில் வந்து ஃபேன் பாயிண்ட்டு, மற்றபடி இந்த டாப்புக்குள்ளே வர்ற லைட் பாயிண்ட்டு எல்லாமே வந்து நம்மளுக்கு இதில் கண்ட்ரோல் ஆயிரும். அது போக வந்து இதில் வந்து இந்த சன்சைட் பாயிண்ட் எல்லாமே வந்து நம்மளுக்கு இதில் வந்துடும். அப்புறம் இதில் வந்து மார்க்கிங் வந்து ரெண்டு விதமாக பண்ணியிருக்கோம். ஒன்று கீழே பண்ணியிருக்கோம், ஒன்று வந்து மேலே போகிறதுக்கும் பண்ணியிருக்கோம். மேலே போகிறது நாளைக்கு டாப் போட்டாங்கன்னா அந்த லைன் வந்து உள்ளே வர்றதுக்கும் பண்ணியிருக்கோம். உள்ளே வர்றதுக்கு தான் அந்த பைப்பு. அங்கேருந்து பாத்ரூம் லைனும் வந்து நம்ம அதில் வழியாக லிங்க் பண்ணிடுவோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பைப் எதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் சைடில் வந்து நம்மளுக்கு உள்ளே வந்து எம்சிபி பாக்ஸ் இருக்குது. அதிலிருந்து தான் சர்க்கியூட் லைன் வந்து உள்ளே வர்றதுக்கு வந்து இந்த லைன் போட்டிருக்கோம். இப்போ இது ஃபுல்லாக வந்து ஜன்னல் வரப்போகுது. இந்த டாப் ஃபுல்லாகவே வந்து நம்மளுக்கு ஜன்னல் வர்றதுனால நம்ம வந்து இந்த நேரம் எதுவும் பாக்ஸ் வைக்க முடியாதனால ரொம்பவே தள்ளி வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 7 அடி தள்ளி தான் வந்து இந்த பாக்ஸ் இருக்குது. சரி, என்ட்ரன்ஸில் போகலாம். இப்போ வந்து என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே போகிறதுக்கு லெஃப்ட் சைடில் தான் வந்து நம்ம 12 மாடலர் பாக்ஸ் வச்சுருக்கோம். இது வந்து 10க்கு 16 ஹாலு. இப்போ ஹாலில் வந்து லெஃப்ட் சைடில் வந்து நம்மளுக்கு 12 மாடலர் பாக்ஸ் வச்சுருக்கோம். இதில் வந்து 2 வே வந்து வரும். அதாவது வெளி லைட் ஒரு லைட் ஒன்று, உள் லைட் ஒன்று, ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா 2 வே பாயிண்ட் வந்து இங்கே நம்ம வைக்கிறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இப்போ இதில் வந்து அது போக இதில் 4 கார்னருக்கு வந்து 4 ஸ்பாட் லைட்டு, சென்டரில் வந்து ஒரு 3 ஃபேன் போடுற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். அதாவது 2 ஃபேன் போடுறாங்க, சென்டரில் வந்து ஒரு லைட்டு இது மாட்டுற மாதிரி இருந்தால் மாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது ஹாலில் வந்து டிவி வந்து நம்ம அங்கே தான் மாட்ட போகிறோம். இதில் வந்து கீழே வந்து நம்மளுக்கு 8 மாடலர் பாக்ஸ் ஒன்று, ஒரு 3 மாடலர் அல்லது 4 மாடலர் பாக்ஸ் தான் வந்து அந்த மாதிரி வரப்போகுது. இப்போ இது வந்து 3 மாடலர் 4 மாடலர் வந்து நம்மளுக்கு வந்து என்ன லைன் வருதுன்னா டிவி கேபிள், கேமரா லைன் அதெல்லாம் வந்து அந்த 3 மாடலர் வழியாக வெளியே எடுக்கிறக்கோசரம் தான் போட போகிறோம். இதில் வந்து நம்மளுக்கு ப்ளக் பாயிண்ட் மட்டும் இங்கே வந்துடும். கபோர்டு அடிச்சாங்கன்னா இந்த லெவலுக்கு வந்து நம்மளுக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இப்போ இது வந்து நம்ம என்ன அடியில் எத்தனை அடியில் நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே இருந்து நம்மளை வந்து 2.5 அடியில் தான் இந்த பாக்ஸ் வச்சுருக்கோம். நம்ம வந்து 3 அடிக்கு வந்து இங்கே கபோர்டு அடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து நம்ம 2.5 அடிக்கு வந்து க்ளோஸ் பண்ணுற மாதிரி நம்ம பாக்ஸ் வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து ப்ளக் பாயிண்ட் மட்டும்தான் வந்து 4 வரப்போகுது 8 மாடலர் பாக்ஸ் வச்சு. மீதி கண்ட்ரோல் எல்லாமே வந்து நம்மளுக்கு இங்கே வரும். இதனுடைய கண்ட்ரோல் ஃபுல்லாகவே வந்து இங்கேருந்து தான் வந்து அந்த ப்ளக் பாயிண்ட்டுக்கு போகும். அப்புறம் இதில் வந்து நம்ம வெளியே ஒரு பைப் போட்டிருக்கோம். அந்த பைப் எதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேமரா லைன் வந்து உள்ளே கொண்டாருக்கு வேணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து அதுக்கு ஒரு பைப் போட்டிருக்கோம். இப்போ இதில் இந்த காடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 3 பைப் இதில் வைக்க போகிறோம். இதில் வந்து 3 பைப்பு வச்சு கீழே இருக்க போகிறோம். இதில் வந்து ஒன்று வந்து இபி லைனு, மீதி 2 வந்து பார்த்திங்கன்னா ஒன்று டிவி கேபிள் ப்ளஸ் வந்து கேமரா கேபிள் எல்லாமே வந்து ஒரிஞ்சு பைப்பில் தான் நம்ம வைக்க போகிறோம். ஏன்னா ஒரிஞ்சு பைப் வச்சா தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இப்போ நம்ம உள்ள எம்சி பாக்ஸ்க்கு வெளியிருந்து உள்ள வரும்னு சொன்னாங்க, அது இங்கே தான். இப்போ அது வந்து வெளியே கொண்டாந்து நம்ம அதை ஹோல்ஸ் போட்டுட்டு இந்த பைப் வழியாக தான் வந்து நம்மளுக்கு மெயின் சர்க்கியூட் வந்து வெளியே போகுது. இப்போது இது வழியாக இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 2 ஒரிஞ்சு பைப் வைக்க போகிறோம். இது வழியாக வந்து நம்மளுக்கு எத்தனை சர்க்கியூட் வெளியே உள்ளே வருது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 3 சர்க்கியூட்டு. ஒன்று வந்து கிச்சனு, ஒன்று வந்து பெட்ரூமு, இன்னொன்று வந்து ஹாலு. இந்த நான் நிற்கிற இடம் வந்து ஹால் சர்க்கியூட் தான் வந்து நம்ம இங்கே வந்து இந்த பாக்ஸுக்கு வந்து இது வழியாக இங்கே வரப்போகுது. ஓகேங்களா? சரி, ஹாலில் அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் ஹாலில் வந்து நம்மளுக்கு பெல் பாயிண்ட் எப்பவும் போல் வந்துடும். அதுவாக பார்த்திங்கன்னா டியூப்லைட் பாயிண்ட் இங்கே வந்துடும். ஒரு ஹோல்டர் பாயிண்ட்டு, அதுவாக வந்து இன்னொரு பாயிண்ட்டும் வந்து நம்ம அடிஷ்னலாக ஒன்று கொடுத்துருவோம். சப்போஸ் டியூப்லைட் ரெண்டு வேணுனாலும் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து இதில் வந்து பாக்ஸினுடைய மட்டம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 5 அடிக்கு வச்சுருக்கோம். கீழ் ஃப்ளோரிங்லேருந்து நம்மளுக்கு வந்து 5 அடி வச்சுருக்கோம். கீழே வந்து நம்மளுக்கு நிலமட்டம் எல்லாமே வந்து க்ளீனாக ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. மண்ணுக்குன்னு எதுவும் இல்லை. அதனால் வந்து நம்ம கீழ் ஃப்ளோர்லேருந்து வந்து நம்ம கீழ் ஃப்ளோர்லேருந்து மேலே அளவெடுத்து வச்சுருக்கோம். இது எல்லாமே வந்து 5 அடி மட்டம் வரும். ஓகேங்களா? அதாவது நம்ம இது வந்து 5 அடி மட்டம் எது வரைக்கும் வைக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கீழ் மட்டம் தான் வந்து நம்மளுக்கு 5 அடி வச்சுருக்கோம். ஏன்னா கீழ் ஃப்ளோர் வந்து கம்பல்சரி ஒரு 3 இன்ச்சு ஏறும். அதனால் வந்து நம்ம கீழ் மட்டம் வந்து நமக்கு 5 அடி வச்சா கரெக்டாக நம்ம ஃபேஸுக்கு நேராக பாக்ஸ் இருக்கிற மாதிரி வந்துடும். இப்போ இந்த நேர் வந்து இந்த பாக்ஸ் மட்டும் ஹைட் பண்ணி போட்டிருக்கேன். அது எதுக்கு வந்து போட்டிருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த நேர் ஃப்ரிட்ஜ் வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஃப்ரிட்ஜ் வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும் அப்படின்னால வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை அடி தூக்கி மேலே ஹைட் பண்ணி போட்டிருக்கேன். இது வந்து நம்ம 6 மாடலர் பாக்ஸ் தான் போட்டிருக்கோம். இந்த 6 மாடலர் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளக் வந்து 20 ஆம்ஸ் சுவிட்சு போட்டு 16 ஆம்ஸ் சாக்கெட் போட போகிறோம். இன்னொரு பிளக் வந்து 6 ஆம்ஸ் போட போகிறோம். அது வந்து சார்ஜிங் போட்டு மேலே கீது வச்சுக்கிற மாதிரி இருந்ததுன்னா மேலே வச்சுக்கலாம். அதுக்கோசரம் தான் அந்த ஆப்ஷன். அப்புறம் அடுத்து நம்ம கிச்சனுக்குள்ளே போகலாம். கிச்சனுக்குள்ளே போனோம்னா லெஃப்ட் சைடு வந்து நம்மளுக்கு வந்து ஆர்ஓ ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இந்த நேர் வந்து நம்மளுக்கு ஆர்ஓ பைப் வந்துடும் வாட்டர் லைனில். இது வழியாக வந்து நம்மளுக்கு சிங்கு பைப்புமே வச்சுட்டு இது வழியாக ஹோல்ஸ் போட்டு அங்கேருந்தா வந்து இன்லெட் தண்ணி உள்ளே வர்றதுக்கான பைப் தான் இது. இப்போ ஆர்ஓக்கு வந்து நம்மளுக்கு இபி லைன் வேணும் இல்லைங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இபி லைன் வந்து நம்மளுக்கு அங்கே இருக்குது. ஆர்ஓ வந்து இந்த நேரம் நம்ம மாட்டிக்க போகிறோம். கரெக்டான இடம் இது வந்து வேறு எதுவுமே இந்த நேரம் பண்ண முடியாது. ஸோ இவங்க வந்து ஏதாச்சும் ஜாமானம் கழுவி கீழே வைக்கிறனால வந்து நம்ம ஆர்ஓக்கு கீழே வந்து ஒரு கேப் இருக்குது, வேணா அங்கே வச்சுக்கலாம். ஓகே, இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 3 பக்கம் பாயிண்ட்டு, 3 பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 2 பக்கம் வந்து லைட் பாயிண்ட் கொடுத்துருவோம். அதுவும் பார்த்திங்கன்னா சென்டர்லேயும் ஒரு பாயிண்ட் இருக்குது, இதில் வச்சுருக்கோம். இதில் ஃபேன் பாயிண்ட் தான் வச்சுருக்கோம். ஆனால் இந்த ஃபேனில் போட முடியாது. இது வந்து நம்மளுக்கு அந்த ஜாயின் போடுறதுக்கான ஒரு இடமா தான், ஒரு ஜங்ஷன் பாக்ஸாக தான் அது வந்து யூஸ் பண்ண போகிறோம். அதுவாக நம்மளுக்கு சிம்னி பாயிண்ட்டும் வந்துச்சு. அதுக்கு வந்து 2 மாடலர் பாக்ஸ் வச்சு அதுக்கு ஒரு ப்ளக் பாயிண்ட் வச்சுருக்கோம் 16 ஆம்ஸில். அப்புறம் ஃபேன் பாயிண்ட்டு இங்கேருந்து பார்த்திங்கன்னா இங்கே வரும். இந்த ஃபேன் கண்ட்ரோல் வந்து நம்ம எங்கே வைக்க போகிறோம்னா நம்ம ஜன்னல் பக்கத்தில் இங்கேயே வைக்க போகிறோம். சிம்னி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபேன் எக்ஸாஸ்ட் ஃபேன் பாயிண்ட்டு, அப்புறம் அதுவாக இந்த லைட் பாயிண்ட்டு, இந்த கண்ட்ரோல் எல்லாமே வந்து நம்மளுக்கு இங்கே வந்துடும். மீதி இருக்கிற எல்லா பாயிண்ட்டுமே வந்து நம்மளுக்கு எல்லாமே இந்த பாக்ஸ்க்கு வந்துடும். இது 8 மாடல் போட்டால் போதும். ஏன்னா இதில் வந்து பாயிண்ட் பார்த்திங்கன்னா ஒரு மொத்தமாக ஒரு 3 பாயிண்ட் தான் வரப்போகுது. அதனால் இங்கே வச்சிட்டோம். அப்புறம் ரெண்டாவது வந்து யூபிஎஸ் வந்து வேறு எங்கேயும் வைக்க முடியாத காரணத்தால் நம்ம வந்து மேலே வச்சுருக்கோம் இந்த லாஃப்ட்டில். முடிஞ்ச அளவுக்கு நான் கீழே தான் சொல்லியிருக்கேன், இவங்க வந்து மேலே வைக்கிற ஆப்ஷனும் கொடுத்துருங்க, சப்போஸ் நாளைக்கு எங்கேயும் இடம் இல்லை அப்படின்னா நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னாங்க. அதுவும் இல்லாத குட்டீஸ் இருக்கிறதுனால இங்கே வந்து கீழே எதுவும் வைக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அதுவாக நம்மளுக்கு வந்து இதில் ஒரு அதாவது அடுப்புக்கு பக்கத்தில் வந்து ஒரு ப்ளக் பாயிண்ட் ஒன்று இதில் வந்துடும். இப்போ இந்த ப்ளக் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இண்டக்ஷன் ஸ்டவ் வைக்கிற மாதிரி இருந்தாலும் வச்சுக்கலாம், இல்லை ஏதோ ஒரு ஓவன் அந்த மாதிரி ஏதாச்சும் வைக்கனாலும் வச்சுக்கலாம். இப்போது அந்த நேரம் வந்து 2 சுவிட்ச் 2 ப்ளக் வரப்போகுது. அது எதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து table top wet grinder, mixie, இது ரெண்டுக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி தான் வந்து நம்ம வைக்க போகிறாங்க. சரி, ஓகே, நம்ம அடுத்தது பெட்ரூமுக்கு போகலாம்.
இப்போ இந்த நேர் வந்து நம்மளுக்கு 2 வே பாயிண்ட் 6 மாடலர் பாக்ஸ் தான் வரப்போகுது மேலேருந்து. அதுவாக பார்த்திங்கன்னா இந்த சன்சைடு பாயிண்ட் வந்து நம்மளுக்கு இது வழியாக வந்து நம்மளுக்கு வந்து இந்த பக்கம் தான் அந்த சன்சைட் பாயிண்ட்லாம் கொடுக்குறதில்ல, இங்கே தான் வரப்போகுது. அதுவோ இங்கே ஒரு பாயிண்ட்டு, இந்த நேர் ஒரு பாயிண்ட்டு, 2 பாயிண்ட்டு. அதுபோக கீழே ஃபுட் லேம்ப்பு. இது ஏசி ஆப்ஷன் கொடுக்குறதா இருந்தாலும் கொடுத்துக்கலாம், அந்த மாதிரி தான். சிம்பிள் வயரிங்னால இப்போதைக்கு ஏசி ஆப்ஷன் வேணான்ட்டாங்க. பார்ப்போம், வயரிங் பண்ணுறப்ப தான் தெரியும். அதுவோ பார்த்திங்கன்னா இதுலேயும் சன்சைட் பாயிண்ட் வச்சுருக்கோம், லைட் பாயிண்ட்டு. அதுவும் வந்து நம்ம இது வழியாக வந்து மேலே போயிடும். சரி, ஓகே நண்பர்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு சிம்பிளான வீடு தான். இதில் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இது வந்து நாளைக்கு வந்து காடி எடுக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு வர போகிறாங்க. இப்போ காடி எடுத்து முடிச்சதுக்கப்புறம் இது வந்து நம்ம பைப்பெல்லாம் வச்சு ஃபினிஷிங் பண்ணணும். ஃபினிஷிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோ போடுறேன். இப்போ நான் சொல்கிறது வந்து ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும். தெரிஞ்சவங்களுக்கு வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ரெண்டாவது வந்து ஏதாச்சும் குறை இருந்ததுனாலும் வந்து நீங்கள் கமெண்டில் தெரிவிங்க. ஏதாச்சும் வந்து இப்படி வைக்காதீங்க, இந்த மாதிரி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஏதாச்சும் ஐடியா இருந்தாலும் கொடுங்க. நாங்கள் அதை வந்து பின்பற்றுறதுக்கு தயாராக இருக்கோம். மேலும் ஓகே, சரி, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் GK electrical Gopi. நன்றி, வணக்கம்.